வணக்கம். 2024 டிசம்பர் 25 புதன்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. தம்மை தாழ்த்தி கொண்டு பரிவு மனிதநேய செயல்களால் வாழ்ந்து காட்டிய இனிய இயேசுமகான் பிறந்த நாளாம் கிறிஸ்துமஸ் தினத்தில் அனைவரையும் பணிவுடன் வணங்கி மகிழ்கிறேன். இயேசுநாதர் போல் எளியோரை கண்டு இறங்கியும் அனைத்து உயிர்களிடமும் அன்பு காட்டியும் வாழ வாழ்த்துகிறேன். மிகவும் பணிவுடன் வணங்கி மகிழ்கிறேன். வானிலை அறிக்கைக்குள் செல்வோம். வானிலை அமைப்பு. நேற்று வங்கக்கடலில் நிலை கொண்டிருந்த, அதாவது ஒரு வாரமாக ஆட்டம் போட்டு இன்னும் கரையை நெருங்கி கொண்டிருக்கூடிய நிகழ்வு நெருங்கிவிட்டது. வடகடலோரத்திற்கு நெருக்கமாக வடகடலோர கரையிலிருந்து 170 கிலோமீட்டர் தொலைவை வந்தடைந்திருக்கிறது. இப்போ 150 கிலோமீட்டர் ஆகி இருக்கிறது. ஆனால் இரு காற்று இணைவு எல்லாமே ஆந்திர பிரதேசத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இது தொடர்ந்து ஆந்திர பிரதேசத்திலே நடக்காது, மாறி வரும் 26, 27 தேதிகளிலே. ஆந்திர பிரதேசம் ஒடிசா வரை கனமழை பொழிவை கொடுத்து கொண்டிருக்கூடிய அந்த நிகழ்வு தமிழ்நாடு கரை கடக்க போராடி வருகிறது. இறுதியில் செயலிழந்து கரையில் தரையில் வளிமண்டலம் வழியாக நகரும். புரியுதுங்களா? நகரும். இது இன்றைக்கு 25ஆம் தேதி வடகடலோரத்தில் தூறலை கொடுக்கலாம் மதியத்தில், அவ்வளவுதான். திருவள்ளூர் மற்றும் சென்னை அந்த கடலோர பகுதிகளில் மட்டும் தூறலை கொடுக்கலாம். ஆந்திர பிரதேசத்தில் குண்டூர், கிருஷ்ணா, கிழக்கு மேற்கு கோதாவரி மாவட்டங்கள், விசாகப்பட்டினம் மாவட்டம் வரைக்கும் மழை. ஆனால் இந்த நிகழ்வு கரையை நெருங்கி செயலிழந்து 26ஆம் தேதி முற்றிலுமாக செயலிழந்து நுழைய புறப்பட்டு 27ஆம் தேதி தான் முற்றிலுமாக உள்ளே நகர்ந்து போகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
ஆக 26ஆம் தேதி என்பது நாளை. நாளை அதிகாலை கடலோர மாவட்டங்களில் லேசான மழைப்பொழிவை தொடக்கம். நல்லா புரிஞ்சுக்கங்க, தொடக்கம் வரைக்கும் இது பொய்த்து விட்டு போகிவிடும் போல் தான் தெரியும். மனதை குழப்பும். இது பெய்யாது என்கின்ற மனநிலைக்கு உங்களை தள்ளும். பெய்யும் வரை உங்களை கஷ்டத்தில் ஆழ்த்தும். என்றால் நிறைய எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். திண்டுக்கல், திருப்பூர், கோயமுத்தூர், ஈரோடு, இன்னும் புதுக்கோட்டை மேற்கு பகுதி, இன்னும் பல மாவட்டங்களிலே, கிருஷ்ணகிரி, தருமபுரி எல்லாம், சேலம் மேற்கு, நாமக்கல் மேற்கு எல்லாம், நீலகிரி உட்பட இந்த அறிவிக்கப்பட்ட மாவட்டங்கள்லையும் தென் மாவட்டங்கள்லையும் மழை எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் இந்த நிகழ்வானது மிக மெல்ல தான் நெருங்கும், மிக மெல்ல தான் செயலிழக்கும், மிக மெல்ல தான் நகரும், மிக மெல்ல நீண்டித்து நின்று 2 நாட்களுக்கு தமிழ்நாட்டிலே ஒரு மழைப்பொழிவை கொடுத்துவிட்டு, பரவலான மழைப்பொழிவை கொடுத்துவிட்டு அரபிக்கடலின் தெற்கு பகுதி, குமரிக்கடல் பகுதியை நோக்கி நகரும். ஆக மழை தொடங்கும் வரைக்கும் பொய்த்துவிட்டு போகிவிடும் என்ற கவலையை உங்களுக்கு கொடுக்கும் என்பதால் நீங்கள் புரிந்து கொண்டிருக்க வேண்டும். ஆக பொறுமை வேண்டும் என்கின்ற வார்த்தை தான் இதோட அர்த்தம். ஆக பொறுமை மிக அவசியம். முழுமையான மழை என்பது 27ஆம் தேதி தான் நல்ல ஒரு மழைப்பொழிவையே கொடுக்கும். ஆனால் 26, 27 2 நாள் மட்டும்தான் இந்த நிகழ்வால் மழை என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்த நிகழ்வும் இருக்கிறது என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். தற்பொழுது நிகழ்வு ஆந்திர பிரதேச பகுதியில் மழைப்பொழிவை கொடுத்து கொண்டே படிப்படியாக திருவள்ளூர் மாவட்டத்தின் கடலோர பகுதிகளுக்கு இன்றைக்கு மதியமோ நாளை அதிகாலையோ மழைப்பொழிவை கொடுக்க தொடங்கும். பிறகு அது டெல்டா மாவட்டங்களுக்கு அருகில் வந்து செயலிழந்து உள்ளே வளிமண்டலம் வழியாக மேற்கு நோக்கி நகரும். அப்பொழுது நாளை அதிகாலையில கடலோரம் டெல்டாவிலும் மழை இருக்கலாம். ஒருவேளை கொடுக்காவிட்டாலும் கவலைப்படாதீர். 26ஆம் தேதி மதியத்திலிருந்து மழை பொழிவை தமிழ்நாட்டின் வடகடலோரம் மற்றும் டெல்டா மாவட்டங்களிலே வியாழன் மற்றும் வெள்ளிக்கிழமையில வடகடலோரம் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் 26ஆம் தேதி வியாழக்கிழமை மதியம் தொடங்கி பிறகு மாலை இரவிலே தென் மாவட்டங்களிலும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களிலும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்களிலும் ஆந்திர எல்லையோர மாவட்டங்களிலும் அனைத்து உள் மாவட்டங்களிலும் சற்று பரவலான மழைப்பொழிவை ஒதுக்கி ஒதுக்கி ஒவ்வொரு நேரத்தில் எல்லோருக்கும் கொடுக்காமல் அருகருகே கொடுத்து கொடுத்து அருகருகே ஒதுக்கி இருக்கக்கூடிய இடங்களுக்கும் கொடுத்து கொடுத்து 26ஆம் தேதியை போக்கும். 26ஆம் தேதி ஒதுக்கி ஒதுக்கி கொடுக்கும் பொழுதும் உங்களுக்கு என்ன ஏற்படும் என்றால், இது பொழியாது, இது ஒதுக்கி கொண்டே தான் போகும், இது நமக்கு பொழியாது என்கின்ற மன விரக்தியையும் வேதனையையும் உங்கள் மனதிலே புகட்டும்.
இதற்கு நான் எதுக்காக சொல்றேன்னா, பொறுமை வேண்டும் என்கின்ற வார்த்தையை பயன்படுத்தாமல் இப்படியெல்லாம் உங்களுடைய மனதை மாற்றும். 26ஆம் தேதி மழை பொழியும். ஆனால் எல்லோருக்கும் அது பொழியுமா என்றால் இருக்காது. ஆனால் பொழியும் இடத்துல வலுத்து இருக்கும், அருகிலே ஒதுக்கி இருக்கும், ஒதுக்கி இருக்கும் இடத்திலே பொறுமை இழக்கவும் செய்யும். 27ஆம் தேதி முழுமையாக அது உள்ளே நகரும் பொழுது வெப்பமான இடத்திலே 27ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அதிகாலை கடலோர மாவட்டங்களிலே கனமழையும், வடகடலோரம் மற்றும் டெல்டா மாவட்டங்களிலே முதல்ல கனமழை பொழிவை கொடுக்கும். பிறகு 27ஆம் தேதி வெள்ளிக்கிழமை மதியம் உள் மாவட்டங்களுக்கும், மாலை இரவிலே தென் மாவட்டங்களுக்கும், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும், கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும் நல்லதொரு மழைப்பொழிவை கொடுத்துவிட்டு 27ஆம் தேதி இரவு மேற்கு தொடர்ச்சி மலை கேரள எல்லையோரம் கொடுத்துவிட்டு அரபிக்கடல் நோக்கி நகரும். இதுதான் இந்த அறிக்கையோட சுருக்கம். பொறுமையுடன் இருந்தால் புரியும், எல்லாம் அனுபவ பாடம் கொடுக்கும். பொறுத்து விட்டீர்கள், இன்னும் சில மணி நேரங்கள், ஒரு 24 மணி நேரம் வரை பொறுத்திடுங்கள். 48 மணி நேரம் வரை முழு நம்பிக்கையூட்டும் என்பதை, 48 மணி நேரத்திற்குள் உங்களுக்கு நம்பிக்கையூட்டும் என்பதை உறுதிபட தெரிவிக்கிறேன். இந்த நிகழ்வுக்கு அடுத்தபடியாக டிசம்பர் மாதம் 30ஆம் தேதி வருகிறது அடுத்த நிகழ்வு. அது தற்பொழுது சுமத்ரா தீவருகே நீடித்துக் கொண்டிருக்கிறது. அந்த நிகழ்வானது மெல்ல மேற்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து, பெரும்பாலும் மேற்கு மேற்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து இலங்கை அருகே வரும். தென்னிலங்கை மற்றும் குமரிக்கடல் மன்னார் வளைகுடாவின் தெற்கு பகுதியை நோக்கி நகர்ந்து கிழக்கு மற்றும் சுழற்சியின் காற்றை, அதாவது நிலநடுக்கோட்டு வெப்ப நீராவியை தமிழ்நாட்டின் கரையோர மாவட்டங்களிலே ஏற்றி இரு காற்று இணைவை டெல்டா மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் கூடுதலாக இணைப்பை ஏற்படுத்தி, இலங்கைக்கு அதை விட கூடுதலாக ஏற்படுத்தி, தென் மாவட்டங்களுக்கும் டெல்டா மாவட்டங்களுக்கும் 30, 31 மற்றும் ஜனவரி 1, 2 தேதிகளில் நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுத்து, மேற்கு தொடர்ச்சி மலை வரை நல்ல மழைப்பொழிவை கொடுத்து, தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை முதலிடத்தை பிடிக்கும் வகையிலே மழைப்பொழிவை கொடுத்து, வடகடலோரம் சென்னை திருவள்ளூருக்கும் அந்த 30, 31ஆம் தேதி கடலோர மாவட்டங்களிலே நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுத்துவிட்டு, கர்நாடக எல்லையோரத்திற்கு அளவான குறைவான மழைப்பொழிவையும் மிதமான மழைப்பொழிவையும் கொடுத்துவிட்டு, குறைவான மழைன்னா அது கிருஷ்ணகிரியும் நீலகிரியும் இருக்கும், அதுக்கே சராசரிக்கு கூடுதல் மழைப்பொழிவு தான் இருக்கும் என்பதையும் தெரியப்படுத்தி, வரக்கூடிய டிசம்பர் 30, 31 மற்றும் ஜனவரி 1, 2 புத்தாண்டு தினத்தில் கூட மழைதான் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஆக மழை என்றால் கொட்டிக்கொண்டே இருக்கும் மழை அல்ல, அதில் நிறைய வேறுபாடுகள் இருக்கும். அதாவது வடக்கே, வடக்கு உள்ளே கொஞ்சம் குறைவாக இருந்தாலும் பெய்யும் இடத்துல வலுத்து மழை பொழியும். ஆனால் டெல்டா தென் மாவட்டங்களில் கனமழை பொழிவு, மிக கனமழை பொழிவு காத்திருக்கிறது இந்த மாத இறுதி நாட்களிலும் ஜனவரி 1, 2. ஆக வாய்ப்பாக எடுத்துக்கொண்டு புரிந்து கொண்டு பொறுமையுடன் இருக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அடுத்ததாக ஜனவரி 7ஆம் தேதி, அதாவது இங்கே 2ஆம் தேதி மழைப்பொழிவை கொடுத்து விலகி கொண்டிருக்கிறோம். அதே வேளையில அடுத்த மழைப்பொழிவை கொடுப்பதற்காக நகர தொடங்கும் தமிழ்நாட்டின் டெல்டா மற்றும் தென் மாவட்டங்கள் கரையை நோக்கி இலங்கை அருகே வந்து அமைய. இதன் காரணமாக ஜனவரி மாதம் 8, 9, 10, 11 தேதிகளிலே அடுத்த சுற்றின் மழை பொழிவை தொடக்கலாம். அது ஜனவரி 8, 9, 10, 11 தேதிகளில் கொடுக்கும் மழை ஒருவேளை 9, 10, 11, 12ஆம் தேதி கூட கொடுக்கலாம். ஆகவே பொங்கலுக்கு முன் ஒரு மழை இருக்கிறது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். ஆக அடுத்தடுத்து 3 நிகழ்வுகள். தற்பொழுது வடகடலோரம் நீடிக்கும் நிகழ்வு 26, 27 தேதிகளில் மழைப்பொழிவை கொடுக்கும். 27ஆம் தேதி பரவலான மழைப்பொழிவை, நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். அடுத்த நிகழ்வு டிசம்பர் 30, 31, ஜனவரி 1, 2 தேதிகளில். அடுத்த நிகழ்வு ஜனவரி 8, 9, 10, 11 தேதிகளில் என்பதை புரிந்து கொண்டு, மேலும் ஜனவரியிலே நிகழ்வுகள் இருக்கிறது. கோடை மழையும் அதிகமாக இருக்கிறது. கோடையில் சராசரி வெயிலும் சராசரிக்கு அதிகமான மழையும் இருக்கிறது கோடையில் என்பதை புரிந்து கொண்டு, 2025 தென்மேற்கு பருவமழையும் 2025 வடகிழக்கு பருவமழையும் நிகழ்வுகளால் மழை, சராசரிக்கு மிகுதியான மழை என்பதையும் நினைவில் கொண்டு வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து திட்டமிட்ட பணி செய்து லாபம் அடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.